வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், ரொம்ப நல்லா இருக்கேன்.
கடந்த 2-3 நாளா பாத்தீங்க அப்படின்னா தமிழகமே வந்து ஒரு விழா கோலம் பூண்டு இருக்குது. Chennai லாம் வந்து Chennai, கரூர் அங்கெல்லாம் ஒரே வான வேடிக்கை தான். ரோட்ல நடந்து போறவனுக்கு வர்றவனுக்கெல்லாம் வந்து பிரியாணி கொடுக்குறாங்க, இனிப்பு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம முதல்வர் வேற சொல்லியிருக்கிறாரு தியாகி அப்படின்ட்டாரு. சோ இதை என்ன சொல்றதுன்னு தெரியல. தமிழக மக்களை பத்தி நம்ம தொடர்ந்து 2-3 வாரமா பேசிக்கிட்டே இருக்கிறோம். அந்த நிலை வந்து ரொம்ப மோசமாக தான் போயிட்டு இருக்குது.
கேக்குறவன் கேனேன்னா எருமை ஏரோப்ளேன் ஓட்டுமான்னு ஒரு பழமொழி ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த Tamil Nadu ல மட்டும்தான் நம்மளுடைய பிரதமரை கொன்ன ஒருத்தர் வந்து தண்டனை காலம் பெற்று அந்த தண்டனை காலம் அதிகமா இருக்குன்னு கருணையில வெளியில வந்தவருக்கு கட்டி புடிச்சு டீ பார்ட்டி குடுக்கறதும் வந்து நான் தான் வந்து அந்த பணி நியமனத்துக்கு காசு வாங்கின பணத்தை திரும்ப கொடுத்துட்டேன்னு அந்த குற்றம் செஞ்சவரே ஒத்துக்கொண்ட பிறகும் முதல்வர் வந்து தியாகி அப்படின்னு சொல்றதும் Tamil Nadu ஐ தவிர வேற எங்கேயாவது நீங்க பார்க்க முடியுமா? ஏன்னா அவரே எதிர்கட்சியா இருந்தப்போ பேசுறாரு, 500 கோடியா 5000 கோடியான்னு தெரியல, இந்த ஊர்ல வந்து ஒரு அமைச்சர் ஒருத்தர் இருக்கிறாரு, அந்த அமைச்சர் வந்து இத்தனை ஊழல் பண்ணிருக்கிறாரு, நாம ஆட்சிக்கு வந்தா முதல்ல வந்து அவரை தான் கைது பண்ணுவோம்னு சொல்லி 200 பக்கத்துக்கும் மேல
இல்ல, கரெக்டா சொன்னீங்க. அதாவது திமுக வந்து சொன்னதை செஞ்சது எதுல அப்படின்னா செந்தில் பாலாஜி விஷயத்துலதான். ஏன்னா இவர் தான் குற்றம் சாட்டினாரு, இவர் தான் சொன்னாரு நாங்க ஆட்சிக்கு வந்தா அவர் ஜெயிலுக்கு போவாரு அப்படின்னாரு. அதே மாதிரி திமுக ஆட்சிக்கு வந்தது, இவர் ஜெயிலுக்கு போனாரு. அதாவது இந்த கேஸ வந்து எந்த அளவுக்கு காம்ப்ளிகேட் பண்ணி வச்சுட்டு அவர் வெளியில வந்திருக்கிறாருன்னா, அதாவது மக்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது இன்னைக்கு வந்திருக்காருன்னா அவர் குற்றமற்றவர்னு, குற்றம் இல்லைன்னு அந்த கேஸ்ல இருந்து விடுபட்டு வெளியில வரல, கேஸ் இன்னும் இருக்கு.
பிணையில வந்திருக்காரு, நிபந்தனை பிணையில் வந்திருக்கிறார். இதற்கும் மத்திய அரசுக்கும் முதல்ல சம்பந்தம் இல்ல. இந்த கேஸ போட்டது Tamil Nadu அரசு.
Tamil Nadu
இத கூட புரிஞ்சுக்காம இன்னைக்கு என்ன சொல்றாங்க, பொய்யாக புனையப்பட்ட எனக்கு எதிரான வழக்குன்றாங்க. தமிழக முதல்வர் என்ன ட்வீட் பண்றாரு, இது வந்து எந்த அளவிற்கு ஒரு எதேச்சதிகாரமும் அரசியல் காழ்ப்புணர்ச்சியும் இருக்கக்கூடியதுன்னு. யாருக்கு காழ்ப்புணர்ச்சி? மத்திய அரசுக்கா உங்களுக்கா? நீங்க என்ன பேசுனீங்க? நல்ல வேளைங்க ஈவேரா யுனெஸ்கோ விருது வாங்கினார்னு நம்ம பாடத்துல படிச்ச மாதிரி நம்ம பிள்ளைங்களுக்கு இல்ல. ஏன்னா இன்னைக்கு எல்லாமே பொது வழியில நீங்க பேசுனது கொட்டி கிடக்குது. அடுத்த நிமிஷம் எடுத்து கூகுள்ல சர்ச் பண்ணா நீங்க அவரை பத்தி என்ன பேசுனீங்கன்னு 10 விஷயம் வரும். நம்ம சொல்றது ஒரு விஷயம், 10 விஷயம் ஆனா வெளியில வரும். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. இத மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன் நாம இத சொல்றோம் அப்படின்னா, தொடர்ந்து அவரை ஒரு தியாகி போல சித்தரித்து ஒரு சுதந்திர போராட்ட தியாகி வெளியில வர்றதுக்கு எப்படி வெடி வெடிச்சு கொண்டாடுவாங்களோ அந்த மாதிரி புழல் ஜெயிலுடைய வாசல்ல வந்து வெடி வெடிக்கிறாங்க.
இல்ல, இதெல்லாம் பாக்குறதுக்கே வந்து அசிங்கமா இருக்குது. ஒரு சிறைச்சாலையில இருந்து 400 நாளுக்கு மேல ஒரு குற்றம் சுமத்தப்பட்டவர் வந்து அங்க இருந்து, ஓகே இதுக்கு மேலேயும் உன்னை வைக்க முடியாது. ஏன்னா அவங்க பாத்தீங்கன்னா அந்த அந்த இந்த ஜட்ஜ்மெண்ட்ல போட்டிருக்காங்க, 2000 பேரை குற்றவாளியா சேர்த்திருக்கிறாங்க, 600 பேர் வந்து விட்னஸா சேர்த்திருக்காங்க. நீங்க எந்த காலத்துல நீங்க 2000 பேரை வந்து விசாரிச்சு இந்த 600 விட்னஸ விசாரிச்சு இந்த கேஸ் ஒரு கன்க்ளூஷனுக்கு வரும். இந்த அளவுக்கு காம்ப்ளிகேட் பண்ற மாதிரி இந்த கேஸை எழுதுனதே யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழக காவல்துறை தான். தமிழக காவல்துறை யார் கீழே இருக்குது? நம்மளுடைய தமிழக
சார், நாளைக்கு இவர் கையிலேயே காவல்துறையை கொடுத்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல சார். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேரும் திக்கா இருக்காங்க. இன்னி வரைக்கும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா தமிழக காவல்துறை முதலமைச்சரோட கட்டுப்பாட்டுல இருக்கு.
காவல்துறை முதலமைச்சர் கட்டுப்பாட்டுல இருக்கிறா, மத்த துறைகள் முதலமைச்சர் கட்டுப்பாட்டுல இருக்கலாம். ஆனா கடந்த 3 நாட்களா நடந்ததை பார்க்கும்போது இவங்க வந்து பவழ விழா கொண்டாடுறாங்க. எங்க கட்சி வந்து 75 ஆண்டு கால பழமையான கட்சி. ஆனா இவங்க செய்யற செயல்கள் எல்லாம் பார்க்கும்போது இன்றைக்கு திமுக வந்து இப்ப வெளியில ஜாமீன்ல வந்திருக்க செந்தில் பாலாஜியோட கட்டுப்பாட்டுல இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா யாருக்குமே அந்த மாதிரியான ஒரு ப்ரிஃபரன்ஸ் இல்ல. இல்ல எத்தனையோ கைதிகள் வெளியில வராங்க. மத்த கைதிகள் வந்து நான் கைதி இல்ல நிரபராதி அப்படின்னு சொல்லி வெளியில வர்றவனுக்கு இந்த மாதிரி வெளியில வந்து நீங்க பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறதோ இல்ல இந்த மாதிரி முதலமைச்சர் வந்து போடுவாரா நீ தியாகி தப்பா உன்னை உள்ள போட்டுட்டாங்க.
சார், பொன்முடி அவர்கள் வெளில வந்து இதே போல பொன்முடி அவர்கள் வந்து அந்த குற்றம் வந்து அதாவது அவருக்கு வந்து தண்டனை கொடுக்கப்பட்டு அது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அதுதான் நம்ம முக்கியம். ஆனால் அந்த கட்சியிலேயே இருந்து வந்த பொன்முடிக்கு கூட இவங்க இவ்வளவு ஆரவாரம் பண்ணல. ஆனால் இவருக்கு அந்த ஆரவாரம் பண்றாங்கன்னா அந்த முதல் குடும்பத்துக்கும் இவர்களுக்கும் எந்த அளவிலான வரவு செலவுகள் உறவுகள் இருக்கு அப்படிங்கிறது பொதுமக்கள் புரிஞ்சுக்கணும்.
இல்ல அதான் இவருக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் நீங்க சொன்னீங்கல்ல காழ்ப்புணர்ச்சியில பண்ணாங்கன்னா, யாருக்கு காழ்ப்புணர்ச்சி இருந்தது அப்படின்னா அவர் அதிமுக இருக்கும்போது இவர் திமுகவா இருக்கும்போது காழ்ப்புணர்ச்சி இருந்தது. அதனாலதான் இவங்கதான் குற்றம் சாட்டப்பட்டாங்க. அதாவது இந்த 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 பிரச்சனைய உருவாக்குனதே இன்னைக்கு செந்தில் பாலாஜி 400 நாளுக்கு மேல வந்து உள்ள இருந்தாரு. அதாவது அவர் அரெஸ்ட் பண்ணும்போது நெஞ்சு வலிக்குதுன்னாரு, வேற ஏதோலாம் வலிக்குதுன்னாரு, அப்புறம் அவரை கூட்டு போய் ஆபரேஷன் எல்லாம் பண்ணாங்கன்னாரு. ஹாஸ்பிட்டல்ல இருந்த இவ்வளோ டிராமாக்கும் காரணம் இந்த படத்தை எழுதின டைரக்டர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்றைக்கு முதலமைச்சரா இருக்கக்கூடிய நம்மளுடைய mk stalin அவர்கள் தான். ஏன்னா இவர் தானே பேசினாரு, இவர் தானே சொன்னாரு இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட்ல வந்து இவ்வளவு ஊழல் பண்ணிருக்காங்க. இந்த கேஸே வந்து பாத்தீங்க அப்படின்னா
சார், அவரே ஊழல் சொல்ல வேணாம் சார். கேஸ் ஃபைல் ஆன பிறகு அவர் ஒத்துக்கொண்ட விஷயமா இல்லையா?
ஒத்துக்கொண்ட விஷயம்.
ஆமா, காசு வாங்கினதை திரும்ப கொடுத்துட்டேன்னு சொல்றாரு. அப்ப இது தண்டனைக்குரிய குற்றமா இல்லையா? நியாயத்துக்கு தான் நீங்க எவிடன்ஸ் காட்டணும். தர்மத்துக்கு அவங்கவுங்க மனசாட்சி தான். இங்க காசுதான் மனசாட்சின்னு ஆன பிறகு எதுவுமே இவர்களுக்கு தவறு இல்ல.
இல்ல, இதை விட கொடுமை என்னன்னா, இவனுங்க வந்து பெரியாரோட மண்ணு, நாங்கெல்லாம் பெரியாரோட பிள்ளைகள் அப்படி இப்படின்னு பேசக்கூடிய இவர்கள், மக்கள் இதை தெளிவா புரிஞ்சுக்கணும். என்ன சொல்றானுங்க, எப்ப பார்த்தாலும் சமூக நீதி சமூக நீதின்னு. என்ன சமூக நீதி? இன்னைக்கு வந்து முதல்வர் வந்து டெல்லியில இருந்து வராரு. இந்த குற்றம் சுமத்தப்பட்டு பெயில்ல வந்திருக்கக்கூடிய இவரு இன்னும் கூட நான் குற்றவாளி இல்ல அப்படின்னு நிரூபிக்காத ஒருவர் போய் முதல்வரோட கால்ல விழுறாரு. இதுதான் திமுகவுடைய சமூக நீதியா?
சார், நாளைக்கே அவர் அமைச்சரவையில உட்கார்ந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல சார். இங்க அந்த அளவுக்கு தான் இருக்கு. இன்னைக்கு வந்து பொன்முடியாக இருக்கட்டும், அனிதா ராதாகிருஷ்ணனாக இருக்கட்டும், இல்ல நாளைக்கு அமைச்சராக போகிற இவராக இருக்கட்டும், எத்தனை பேருக்கு வந்து குற்றம் சாட்டப்பட்டு கேஸ் இருக்கிறவங்க இன்னைக்கு அமைச்சரவையில இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு போட்டி வச்சா அதுலயும் தமிழகம் முதன்மையாக வர்றதுக்கு உள்ள வாய்ப்புகள். ஏன்னா அவங்களுக்கும் கெஜ்ரிவாலுக்கும் தான் போட்டி இருக்கும். யாரு வந்து முதல்ல இருக்கு அப்படின்னு ஆம் ஆத்மிக்கு இவங்களுக்கு தான் போட்டி நடக்கும்.
இல்ல, அட்லீஸ்ட் கேஜ்ரிவாலாவது ஓகே, நான் வந்து முதல்வர் பதவியை துறக்கிறேன், இன்னொருத்தருக்கு முதல்வர் பதவியை கொடுத்து அவங்க வந்து வேற விதமா பண்றாங்க. ஏன்னா அண்ட் அவங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய நிபந்தனையும் பாத்தீங்கன்னா வேற விதமா இருக்கு. ஏன்னா அவர் வந்து எந்த கோப்புலையும் சைன் பண்ண முடியாது, அவர் வந்து செக்ரட்டரியேட் போக கூடாது. ஆனா இவருக்கு அப்படி எதுவும் கொடுக்கல. அதனால 100% வந்து இவர் வந்து அமைச்சராக போறாரு.
குடுக்கல.
என்னன்னா முன்னாடி அவர் ஹேண்டில் பண்ண 2 துறைக்கும் சேர்த்து சொன்ன மாதிரி காவல்துறையை அவர் கையில கொடுத்தாலும் கொடுப்பாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் இவரோட கேஸ வந்து எப்படி நடத்த முடியும்? 20, அதாவது 2 வருஷம் இல்ல 20 வருஷம் ஆனால்
எப்படின்னா நேரு வந்து அவருக்கே அவர் பாரத ரத்னா கொடுத்த மாதிரி கோர்ட்ல போய் நிக்க போறதும் நானு, அந்த துறைக்கு வந்து வாதாட போறதும் என்னுடைய துறையில இருந்து அப்படின்னு எல்லாமே அவங்களே பண்ணிக்கிறதுக்குள்ள வாய்ப்பு வந்தாலும் வரலாம். எப்படி இந்திரா காந்தியும் நேரு அவர்களும் பாரத ரத்னா முதல்ல சொன்னது இவர் நேரு, யாருக்கு கொடுக்குற, எனக்கு கொடுக்குற, யாரு தீர்மானம் போடுறா, நான் தீர்மானம் போடுறேன், தீர்மானத்துல யாரு கையெழுத்து போடுறேன், நான் போடுறேன்.
நானே போட்டேன்.
இது இந்த கணக்கு தான்.
இல்ல, அதாவது தமிழக மக்களை எப்படி இவங்க வந்து என்ன நினைச்சிருக்கிறாங்க அப்படின்னு தெரியல. முற்றும் முழுக்க சூறையாட ஆரம்பிச்சுட்டாங்க. இது வந்து மக்கள் வந்து நிச்சயமா வந்து யோசிக்கணும். அதாவது ஒரு குற்றவாளின்னு குற்றம் சுமந்தப்பட்ட ஒருத்தரை அவரே நான் குற்றவாளின்னு ஒத்துக்கிட்டாரு, நானே காசு வாங்கினேன், நானே கொடுத்துட்டேன், நாங்க காம்ப்ரமைஸ் ஆயிட்டோம், நான் குற்றம் செஞ்சது உண்மைன்னு சொன்ன அவரையே இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டு தான் இதை வந்து நீ எப்படியா நீ வந்து வாங்குவ, அப்புறம் நீயே கொடுத்துக்குவ, அப்புறம் நீங்களே காம்ப்ரமைஸ் ஆயிடுவீங்க, அப்புறம் போயிடலாமா, இல்ல இதை கேஸா எடுங்க விசாரிங்கன்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தால இந்த கேஸ் வந்து இனிஷியேட் பண்ணப்பட்டு இன்னைக்கு விசாரணையில இருக்கு. அவர் நடுவுல வந்து ஒரு பெயில்ல வெளியில வந்திருக்காரு. இப்படியெல்லாம் கொண்டாடுறாங்க. சோ இதுதான் இந்த திராவிட மாடலுடைய சமூக நீதி. அடுத்தது இவங்க பெருசா பேசக்கூடியது பெண் உரிமை, சமத்துவம் அப்படின்னு பேசுவாங்க. சோ எப்படி பெண் உரிமையை வந்து பாதுகாக்கிறாங்க, எப்படி சமத்துவமா நடந்துக்கிறாங்க அப்படின்றதுக்கான ஒரு பெரிய எடுத்துக்காட்டும் இந்த வாரத்துல நம்ம பார்த்திருக்கிறோம்.
<laughs> நீங்க அந்த லிப்ஸ்டிக் விவகாரத்தை தானே சொல்றீங்க, நல்லாவே புரியுது எனக்கு.
எவ்வளவு ஒரு அசிங்கம் பாருங்க, எவ்வளவு ஒரு அசிங்கம், எவ்வளவு ஒரு கேவலம் பாருங்க, கேவலமான ஒரு விஷயம் இது.
எனக்கு நான் லிப்ஸ்டிக் போட்டதுக்காக அவங்கள வந்து பணியிடை மாற்றம் செய்யலன்னு விளக்கம் கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு கிரேட்டர் Chennai கார்பரேஷனுடைய மேயர். ஏன்னா நம்ம முதல்ல இருந்தே பார்க்கிறோம், தமிழகத்தில் உள்ள முக்கியமான இடம் வந்து Chennai. Chennai மேயரோட பதவி அப்படிங்கிறது ஒரு அமைச்சர் பதவிக்கு ஈக்குவலா சொல்லுவாங்க.
முதலமைச்சர் பதவிக்கும் மேல மேடம், முதலமைச்சர் பதவிக்கும் மேல நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கிறோம்.
அந்த அளவிற்கு இருக்கக்கூடிய முதல்வர் இருந்திருக்கிறாரு, கராத்தே தியாகராஜன் இருக்காரு, சைதை துரைசாமி போன்ற நபர்கள் இருந்திருக்கிறாங்க, இன்னைக்கு சுகாதாரத்துறையில இருக்கக்கூடிய மா சுப்பிரமணியன் அவர்கள் இருந்திருக்கிறாங்க. இத்தனை பேர் இருந்த இடத்துல ஒரு கைப்பாவையாக ஒருத்தரை வச்சிருக்கணும்னு ஒருத்தங்களை நியமிச்சு அவங்க பண்ற அந்த வேடிக்கையும் வாடிக்கையும் இத்தனை நாள் நமக்கு சிரிப்பாதான் இருந்தது. ஆனால் இன்னைக்கு ஒரு முகம் சுளிக்கக்கூடிய வகையில மனதளவுல ஒருத்தருக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுல மாறி இருக்கு அப்படிங்கும் பொழுது இது வந்து உண்மையிலேயே பெரியார் மண்ணுதான் இவங்க சொல்றது உண்மையோ அப்படின்னா, இவர்களுக்கு பெரியார் கத்து கொடுத்தது இந்த விதமான பெண் சுதந்திரத்தையும் பெண் விடுதலையையும் ஈக்குவாலிட்டியும் தான் அப்படிங்கிறத அவங்க ப்ரூவ் பண்றாங்களான்னு நமக்கு தெரியல. ஏன்னா அந்த அம்மா வந்து நீங்க பாருங்க, அந்த அம்மா அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய கடைநிலை ஊழியர், அந்த ஊழியர் இவ்வளவு தூரம் வந்து நேரடியாக பேசக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னா எவ்வளவு தூரம் அவங்க மன உளைச்சலுக்கு உள்ளாயிருப்பாங்க.
இவங்கதான் வந்து சமூக நீதி ஈக்குவாலிட்டி பேசுறது, பெரியார் மண்ணு, பெண் உரிமை இப்படின்னு. அதாவது அவங்க வந்து ஒரு பெண், உங்களை மாதிரி அவங்களும் ஒரு பெண். சோ அவங்க லிப்ஸ்டிக் போட்டா என்ன, ஓகே, அவங்களுக்குன்னு ஒரு யூனிஃபார்ம் இருக்கு, நான் அதை போடாம வேற போட்டுட்டு வருவேன் அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல. இன்னைக்கு
கண்டிப்பா.
வந்து நீங்க லிப்ஸ்டிக்கை பத்தி பேசுவீங்க, நாளைக்கு அவங்களுடைய அந்த ஹேர் ஸ்டைலை பத்தி பேசுவீங்க, நீ இப்படி வரக்கூடாது. இதுதான் சமூக நீதியா? இதுதான் பெரியார் மண்ணா? இதுதான் ஈக்குவாலிட்டியா? அதாவது இவங்க பேசுறதை எதையுமே செய்யறது இல்லை அப்படிங்கிறத இந்த மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். சும்மானா இந்த கருணாநிதி பேரையும் பெரியார் பேரையும் வச்சு எவ்வளவு நாள் தான் ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. இதனால எந்த அளவுக்கு சீரழிவு. நீங்க கூட சொன்னீங்க அந்த மேயர் போஸ்ட்ல யாரெல்லாம் இருந்தாங்க. இன்றைக்கு முதல்வரா இருக்கக்கூடிய நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் இருந்திருக்கிறாரு, கராத்தா தியாகராஜன் இருந்திருக்காரு, நிறைய பேர் இருந்திருக்காங்க, நிறைய நல்ல விஷயங்களை பண்ணிருக்காங்க. அந்த சீட்டுக்கே ஒரு பெருமை சேர்த்திருக்கிறாங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த மேயர் என்ன பண்றாங்க அப்படிங்கிறத பல முறை நம்ம வந்து பார்த்திருக்கிறோம். ஏன்னா முதல்வருடைய மகன் வந்து வராரு அப்படின்னா கையில செருப்பை தூக்கிட்டு ஓடுறாங்க. உட்கார்ந்து சாப்பிட்டு இருக்கும்போது சாப்பிடுறத போட்டுட்டு கையில செருப்பை தூக்கிட்டு ஓடுனாங்க இந்த அம்மா. ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா அந்த வண்டியில வந்து புடிச்சுக்கிட்டு தொங்கிட்டு போனாங்க. நிறைய, அதாவது இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு செயல்களை வந்து நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஜனநாயகம்னு பேசக்கூடியது தமிழகத்துல என்னன்னா, ஜனநாயகம் அப்படின்னா அது ஒரே ஒரு குடும்பம் தான் இருக்கணும், அந்த குடும்பத்துல இருக்கிற அவங்க மட்டும்தான் ஆட்சி செய்யணும், அதுதான் ஜனநாயகம். இதை வந்து நீங்க கொத்தடிமையா அந்த குடும்பத்துக்கு செய்யுங்க, நோ ப்ராப்ளம். நீங்க ஆனா ஒரு மேயரா இருந்துகிட்டு இந்த மாதிரி
அந்த பதவியில, அதாவது நீங்க வந்து அந்த குடும்பத்தோட கொத்தடிமையா இருக்கலாம், அதை பத்தி நமக்கு பிரச்சனை இல்லை, அது உங்களுடைய தனிப்பட்ட விவகாரம். ஆனால் அந்த பதவிக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, அந்த பதவிக்குன்னு ஒரு எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. அதை கூட அந்த தார்மீகமா ஃபாலோ பண்ண முடியாம அந்த குடும்பத்துக்கு அப்படிதான் இருப்பேன். ஆனா அப்ப இதை யோசிக்க வேண்டியது யாரு அப்படின்னா மக்கள் சார். நாம திரும்ப திரும்ப இதை தான் சொல்றோம், மக்கள் தான் யோசிக்கணும். மக்கள் மாறாத வரை இந்த நிலைமை மாறாது. இன்னும் இப்படியே தான் இருப்பாங்க, இன்னும் அதிகமாக போவாங்க. ஏன்னா ஒரு 3 நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா உதயநிதி அவர்கள் ஒரு விழாவுக்கு போறாரு. அவர் சொல்றாரு, நான் முதல்வன் திட்டத்துல நாங்க வந்து யூபிஎஸ்சில படிக்கிறவங்களுக்கு வந்து மதிப்பீட்டு தேர்வின் அடிப்படையில் மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டு மாசத்துக்கு இத்தனை ரூபாய் கொடுக்க போறோம். ஏன் உனக்கு நீட்ல வந்து காசு இது எக்ஸாம் எழுதி உனக்கு வந்து காசு கொடுக்க வேண்டாம், நீ படிச்ச மார்க்குக்கு உனக்கு செலக்ட் பண்ணி சீட்டு கொடுக்குறோம்னு சொன்னா அது தப்புன்னு சொல்லுவீங்க. ஆனா நீங்க ஒரு 7,500 ரூபாய் மாசம் கொடுக்குற, ஒரு வருஷம் கொடுக்க போற, அவன் யூபிஎஸ்சி தேர்வுக்கு படிக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து அவர் அதுல வேற சொல்றாரு, இத்தனை நாள் வருஷமாக வந்து ஒரு தொய்வு ஏற்பட்டிருக்கு. அந்த தொய்வுக்கு காரணம் யாரு? நீங்களும் உங்க குடும்பமும் உங்க குடும்பத்துல இருந்து வந்த உங்க தாத்தா.
இல்ல இல்ல, அதாவது தமிழ வந்து இந்த மாதிரி எதுகை மோனையா பேசி மக்களை ஏமாத்துறது பாருங்க. மதிப்பீட்டு தேர்வுனா என்ன? Nothing but an entrance exam.
ஆமா.
சோ இவன் காசு கொடுக்கறது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கிறான், மெடிக்கல் சீட்டு கொடுக்கறதுக்கு நீட் எக்ஸாம் வைக்கிறான். அங்க வலிக்குதுன்னா இங்க மட்டும் எப்படி பண்ண முடியும்?
அத சொல், இத யாரு கேட்கணும்? மாணவர்கள் கேட்கணும். மாணவர்கள் என்ன நினைக்கிறாங்க?
மக்கள் யோசிக்கணும்ல. ஏண்டா ஓகே, 1 லட்சம் 2 லட்சம் பேர் வந்து எக்ஸாம் எழுதுறான், நம்மளுக்கு வந்து அவ்வளோ சீட் இல்ல, 50,000 பேர் தான் இருக்கிறான்னா அந்த 1 லட்சம் பேர் எப்படி நீங்க ஃபில்டர் பண்ணுவீங்க?
உம்
தகுதியின் அடிப்படையில். இவர் சொல்லக்கூடிய அவங்க தாத்தா சொன்ன தமிழ் வார்த்தையில மதிப்பீட்டின் அடிப்படையில், அதுக்குதான் என்ட்ரன்ஸ் எக்ஸாம், அதுதான் நீட்டு. நீ 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைப்ப, இந்த பொம்பளைங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு தகுதியுள்ள பெண்கள்னு சொல்லுவ, 1000 ரூபாய் மாசத்தை கொடுத்துட்டு, ஆனா 10,000 கோடி வந்து நீ வந்து டாஸ்மாக்ல வந்து சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா எப்படி வருது? இங்க 1000 ரூபாய் கொடுக்கறது, அங்க ஒரு ஒரு குடும்பத்துல இருந்து 10,000 ரூபாய் எடுக்கிறது. இத மக்கள் தானே யோசிக்கணும். ஏன்னா 75 வருஷ பழமையான கட்சின்றீங்க, 50 ஆண்டுகளுக்கு மேல நான் ஆட்சி செஞ்சிருக்கிறீங்க.
கண்டிப்பா.
ஆனா இன்னைக்கு கூட ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு பொம்பளை 1000 ரூபாய்க்கு நீ குடுப்பியான்னு கையேந்தி நிக்கிற அளவுக்கு தானே வச்சிருக்கிறீங்க. இதையெல்லாம் யோசிக்கணும்.
இதுதான் திராவிட சார், இதுதான் திராவிட மாடல், இதுதான் திராவிட மாடல் அப்படின்னு முதல்வர் சொல்லுவாரான்னு கேட்கணும்.
என்னத்த மண்ணு மாடலோ தெரியல. இந்த மக்களும் வந்து நான் திரும்ப திரும்ப சொல்றதுதான், ஏதாவது கோவப்பட வேண்டியது கருணாநிதி குடும்பத்து மேல இல்ல. என்ன கேட்டீங்கன்னா நம்ம அவங்கள கும்பிடணும். ஏன்னா எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கிறான் பாருங்க. இந்த என்டையர் தமிழகத்தையே ஒரு கொத்தடிமையா ஆக்கக்கூடிய அளவுக்கு ஒரு குடும்பம் இருக்குன்னா உண்மையிலேயே அவன் திறமை வாய்ந்தவன் தான். ஆனா இந்த தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த மக்கள், நாங்க தான் எல்லா இதுலயும் முதல்ல, நாங்க தான் நிறைய படிச்சிருக்கிறோம், நாங்க தான் கல்லூரிக்கு போறோம், நாங்க தான் வந்து கிராஜுவேஷன் வாங்குறோம், நாங்க தான் அமெரிக்கால போய் வேலை செய்யறோம்.
கண்டிப்பா. சார், நாங்க தான் கிராஜுவேஷன் வாங்குறோம்னு சொல்லக்கூடாது சார். ஏன்னா ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, இங்கெல்லாம் நாய் பேயே வந்து டிகிரி வாங்குதுன்னு அவங்க அமைச்சரே ஒருத்தர் சொல்லியிருக்காரு சார்.
அதுவும் கரெக்ட் தான். ஏன்னா சாராயம் விக்கிறவன், கஞ்சா விக்கிறவனுக்கெல்லாம் காலேஜ் ஓபன் பண்றதுக்கு நீங்க வந்து லைசன்ஸ கொடுத்தீங்கன்னா நாய் பேய் கூட தான் இன்னைக்கு வந்து டிகிரி வாங்கிட்டு போகும். அந்த கல்வியின் தரத்தை குறைச்சதே யாரு? இந்த அரசியல்வாதிகள் தானே, இந்த திராவிட மாடலு, இந்த திராவிட ஆட்சியாளர்கள் தானே. இன்னைக்கு எத்தனை பிரைவேட் கல்லூரிகள் இருக்கு, நீங்க காசை கொடுத்தா டிகிரி கொடுக்குறான்ற அளவுக்கு வந்துருச்சே. இன்னைக்கு நீங்க தமிழகத்துல வந்து நீங்க வந்து நான் வந்து டிகிரி வாங்கிட்டேன்னு பெருமையா சொல்லலாம். ஆனா அதற்கான மரியாதை இருக்கா அப்படிங்கறத நீங்க வெளியில எடுத்துட்டு போய் நீங்க எங்கேயாவது வேலைக்கு போய் தேடும் போதோ இல்ல மத்த இடத்துக்கு போகும்போதுதான் அதனுடைய அந்த பெருமையும் அருமையும் தெரிய வரும் உங்களுக்கு.
கண்டிப்பா சார். ஆக்சுவலா இந்த உதயநிதி அவர்கள் பேசும்போது சொல்றாரு இல்லையா, அந்த அப்போ நீங்க யாரு அத அந்த கல்வியின் தரத்தை குறைச்சதுன்னு நீங்க தானே சொல்லணும். ஒரு சமசீர் கல்வின்னு ஒண்ண கொண்டு வந்து என்னுடைய மாணவர்களுடைய தரத்தை குறைத்தது யாரு? இன்னைக்கு வந்து ஒரு நேஷனல் லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு ரயில்வே தேர்வாக இருக்கட்டும், இல்ல வந்து எஸ்எஸ்சி தேர்வுகளாக இருக்கட்டும், அது இதுல என்னுடைய மாணவர்கள் வர்றதில்லைன்னு ஒத்துக்கிட்டது யாரு? மதுரையில இருக்கக்கூடிய ஒரு எம்பி கடிதம் எழுதுறாரு, எங்களுடைய தமிழகத்திலிருந்து நிறைய பேர் வந்து தேர்வு எழுத முடியாது, எதற்கு ஏன் தேர்வு எழுத முடியாம போகுது? அப்ப அப்படிலாம் பேசினா நீங்க என்ன செய்வீங்க? ரகு தாத்தான்னு பின்னால வச்சு ஹிந்தி வேண்டாம் போயான்னு ஒருத்தரை சினிமா எடுத்து அதன் மூலமாக திரும்பவும் ஒரு வன்மத்தை வந்து சொசைட்டிக்குள்ளார புகுத்தி, இதுதான் உங்களுடைய பழக்கமாகவே இருந்திருக்குது, காலம் காலமாக உங்களுடைய பழக்கமாகவே இருந்திருக்குது.
இல்ல அதான் திரும்ப திரும்ப அதே தான் சொல்லணும். ஏன்னா இந்த சாதாரண பாமர மக்கள் வந்து மத்த மொழிகளை படிக்க கூடாது. ஆனா இந்த அரசியல்வாதிகள் நடத்தக்கூடிய எல்லா ஸ்கூல்லயும் பாத்தீங்க அப்படின்னா அரசியல்வாதிகள் நடத்தக்கூடிய ஸ்கூல்ல தமிழ் சொல்லி கொடுக்காத ஸ்கூல் எத்தனை ஸ்கூல் இருக்கு தெரியுமா? தமிழே சொல்லி கொடுக்காத ஸ்கூல் நிறைய இருக்கு.
சார், தமிழ்ல பேசினா ஃபைன் சார், தமிழ்ல பேசினா ஃபைன் சார். தமிழ் சொல்லி கொடுக்கறது இல்ல, நீங்க சொல்லி கொடுக்க கூட வேண்டாம். ஆனா Tamil Nadu ல இருந்து படிக்கிற பிள்ளைகள் உள்ள நீங்க தமிழ்ல பேசினா உங்களுக்கு ஃபைன் சார். இதை எங்க போய் சொல்லுவீங்க?
அதான் என்னுடைய தாய்மொழி தமிழ். அதையே வந்து இந்த அரசியல்வாதிகள் நடத்தக்கூடிய ஸ்கூல்ல உள்ள போய்
அதனாலதான் இவங்களுக்கு கசக்குதுங்க சார். தேசிய கல்விக் கொள்கை 5ஆம் கிளாஸ் வரைக்கும் அவன் அவன் தாய்மொழியில சொல்லி கொடுங்கிறத கசக்கிறதுக்கு Tamil Nadu ல இருக்கிறவங்களுக்கு காரணம் இங்க அரசியல்வாதிகளுக்கு. அப்ப நீ என் ஸ்கூல்ல நான் அதை எப்படி தமிழ்ல சொல்லி கொடுக்கறதுன்றதுதான் இங்க இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை.
நான் நிறைய வாட்டி சொல்லிக்கிட்டே இருக்கேன், கல்வித்துறை வந்து ரொம்ப சீரழிஞ்சு போயிட்டே இருக்குது. சோ நீங்க வந்து அந்த கல்வித்துறையை சீரழிச்சிட்டீங்க அப்படின்னா அடுத்த 2-3 ஜெனரேஷன் வந்து சீரழிஞ்சிடும். சோ தமிழகம் எந்த டைரக்ஷன்ல போகுது அப்படிங்கிறத மக்கள் உணரணும், நிச்சயமா உணர்வாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பா.
மக்கள் மனதுல அந்த மாற்றம் வரணும். சோ வரும்ன்ற நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.